அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஞாயிறு விடுமுறை மற்றும் மே மாதம் விடுமுறை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவல பாதையில் காவடிகள் எடுத்தும் ஆடி பாடியும் படிப்பாதை, யானை பாதை, மலை கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் ஆண் பெண் என பிரிக்கப்பட்டு செல்போன் கொண்டு செல்லாதவாறு சோதனை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டு வருகின்றனர். மேலும் மின் இழுவை, ரயில், ரோப்கார் நிலையங்களில் சுமார் 3 மணி நேரம் காத்திருந்து மலைக்கோவிலுக்கு சென்றும் சுவாமி தரிசனம் செய்ய 2 மணி நேரம் வரை காத்திருந்தும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகின்றது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருத்துருத்தி என்கிற குத்தாலத்தில் மிக பழமையான செங்கமல தாயார் உடனாகிய ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை யாகசாலையில் வைத்து பட்டாச்சாரியர்கள் யாககுண்டம் அமைத்து வேத மந்திரங்கள் ஓதி 4 கால பூஜை நடைபெற்றது. 4ஆம் கால பூஜை முடிவில் பூர்ணாகுதி நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து புனித நீரடங்கிய கடங்களை பட்டாச்சாரியார் தலையில் சுமந்து வேத மந்திரங்கள் முழங்க மேல தாளங்கள் மல்லாரி வாசிக்க கடம் புறப்பாடு நடைபெற்று கோவில் கோபுர கலசங்களை சென்றடைந்தது. பின்னர் பட்டாச்சாரியார் 4 வேதங்களை ஓதி கடங்களில் உள்ள புனித நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதே சமயம் கும்பாபிஷேகத்தை காண வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கூறி கும்பாபிஷேகத்தை கண்டு பெருமாளின் அருளை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரிழந்தூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு சௌந்தர நாயகி உடனாகிய வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. அகத்திய மாமுனிவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி செய்த சிறப்புக்குரிய ஸ்தலமாகும். பிரசித்தி பெற்ற கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த புதன்கிழமை துவங்கி முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்று வந்தது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து மகா பூர்ணகுதி தொடர்ந்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து கோபுர விமானத்தை அடைந்தது. அங்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் வந்து வழிபட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த திருமணஞ்சேரியில் புகழ்பெற்ற திருமண வரம் தரும் அருள்மிகு கோகிலாம்பாள் சமேத ஸ்ரீ உத்வாகநாத சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது.
நாயன்மார்களால் பாடல் பெற்ற இந்த ஆலயத்தில் சிவன் கல்யாண சுந்தரராக எழுந்தருளி கோகிலாம்பாள் அம்பிகையை திருமணம் செய்து கொண்டதாக புராணம் கூறுகின்றது. திருமண தடை உள்ளவர்கள், நீண்ட நாட்களாக வரன் அமையாதவர்கள் இங்கு தினமும் நடைபெறும் திருமண பிரார்த்தனையில் பங்கேற்று அங்கு அளிக்கப்படும் மாலையை வீட்டிற்கு எடுத்து வந்தால் திருமணம் கைகூடும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. பல்வேறு சிறப்புகளுடைய இந்த ஆலயத்தில் சித்திரை திருவிழா திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் விழா துவங்கி திருக்கல்யாண உற்சவம் இன்று நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் அருள்மிகு கல்யாண சுந்தரர் பட்டு உடுத்தி ருத்ராட்ச மாலை உள்ளிட்ட திரு ஆபரணங்கள் அணிந்து காசி யாத்திரைக்கு திரு எதிர்கொள்படி எழுந்தருளல் நிகழ்ச்சியில் ஸ்ரீ கோகிலாம்பாள் எதிர்கொண்டு அழைத்து மாலை மாற்றும் வைபவமும் பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்து நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் சுவாமி அம்பாளுக்கு பாலால் கால் அலம்பி பட்டாடையால் துடைத்து பச்சை பொடி சுற்றி பெண்கள் நலங்கிட்டனர். தொடர்ந்து ஹோமம் வளர்க்கப்பட்டு காப்பு கட்டி கன்னிகாதானம் செய்யப்பட்டது. பின்னர் பட்டாடை சாத்தப்பட்டு கங்கணம் கட்டப்பட்டு திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அதாவது திருக்கல்யாணம் நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகுதி செய்யப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு அலங்கார தீபம் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று திருக்கல்யாண வைபவத்தை கண்டு தரிசனம் செய்தனர். இதில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் சாமிநாதன், கோவில் செயல் அலுவலர் விமலா உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று திருக்கல்யாண வைபவத்தை கண்டு தரிசித்தனர். காரைக்காலில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலயம் உள்ளது. பழமை வாய்ந்த இவ்வாலய கும்பாபிஷேகம் கடந்த 2008ஆம் ஆண்டு நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானித்து கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி பாலாலயம் மற்றும் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. திருப்பணி வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்று கும்பாபிஷேக விழாவின் துவக்கமாக கடந்த 30ஆம் தேதி கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து 1ஆம் தேதி மாலை முதல் முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. கும்பாபிஷேகம் இன்று அதிகாலை 6ஆம் கால யாகசாலை பூஜையுடன் மகா பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்று கடம் புறப்பாடு நடைபெற்றது. அது சமயம் யாகசாலையில் பூஜித்த புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் கூடியிருந்த பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என சரண கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். தொடர்ந்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ சோமநாதர், ஸ்ரீ சோமநாயகி, ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட மூலவர்களுக்கு மகாபிஷேகமும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருப்பணிக்குழு, அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றானதும் திருமால் ஆமை வடிவில் வந்து சிவபெருமானாகிய ஈஸ்வரனை வணங்கி பேறு பெற்ற திருத்தலமான காஞ்சிபுரம் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை உத்திர பெருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சித்திர உத்திர பெருவிழா உற்சவத்தின் தொடக்க விழாவாக இன்று அதிகாலையில் சப்தமி திதி பூச நட்சத்திரம் கூடிய சுபதினம் காலை மேஷ லக்கணத்தில் கொடியேற்ற உற்சவம் நடைபெற்றது. சித்திரை உத்திர பெருவிழா உற்சவத்தை முன்னிட்டு கச்சபேஸ்வரருக்கும் சுந்தராம்பிகை அம்மனுக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தடியில் எழுந்தருள செய்தனர். இதைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் புனித நீர்க்கலசங்கள், வைத்தியம், தங்கக்கொடி மரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து சிவபெருமானின் வாகனமாகிய நந்தியின் உருவம் பொறித்த கொடியை தங்க கொடிமரத்தில் ஏற்றி வைத்து சித்திர உத்திர பெருவிழா உற்சவத்தை துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் சப்பரத்தில் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சித்திரை உத்திர பெருவிழா உற்சவத்தை முன்னிட்டு நாள்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் சூரிய பிரபை, சந்திரபிரபை, பூத வாகனம், திருக்கைலை காட்சி, நாக வாகனம், இடப வாகனம், அதிகார நந்தி சேவை, சப்பரம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வர உள்ளார். சித்திரை உத்திர திருவிழா உற்சவத்தில் முக்கிய உற்சவமான திருத்தேர் உற்சவம் 7ஆம் நாளான வரும் 10ஆம் தேதியும் வெள்ளி தேர் உற்சவம் வரும் 13ஆம் தேதி இரவும் நடைபெற உள்ளது. சித்திரை உத்திர பெருவிழா உற்சவத்திற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் நகர செங்குந்த மரபினர் செய்து வருகின்றனர். கொடியேற்ற உற்சவத்தில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் காலை நேரத்திலேயே கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பெரிய காஞ்சிபுரம் பாண்டவ தூத பெருமாள் கோவில் தெருவில் ஆண் வாரிசுக்கு அதிபதியாக விளங்குகின்ற அருள்மிகு ஸ்ரீ பொய்யமுடி விநாயகர் திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதையொட்டி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு 3 கால யாக பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இன்று கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காலை 4ஆம் கால யாக பூஜை, ஹோமம், சங்கல்பம், மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி கோபுர விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பின்பு பம்பை உடுக்கை, சிவவாத்தியங்கள், மேளதாளங்கள், மங்கள இசை முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மூலஸ்தான விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்களின் மீது ட்ரோன் மூலம் கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டது. பின்னர் மகா அபிஷேகம் நடைபெற்ற சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் பொய்யாமுடி விநாயகர் பெருமானை ஏராளமான பக்தர்கள் வேண்டி விரும்பி வழிபட்டு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இங்கு கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தலைக்குளம் கிராமத்தில் புகழ்பெற்ற 81 அடி வெட்காளியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைத்து கணபதி ஹோமத்துடன் துவங்கிய யாகசாலையில் 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்களோடு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. வெட்காளியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள ராஜகோபுரம் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் கோபுரங்களின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. புகழ்பெற்ற வெட்காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு களித்தனர். மேலும் கோவில் பூசாரி தனது உடம்பு முழுவதும் அலகு குத்தி கொண்டு அந்தரத்தில் தொங்கியவாறு 81 அடி வெட்காளியம்மன் சிலைக்கு மேலே சென்று புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தார். இதனை பார்த்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி பராசக்தி ஜெய் காளி என்று பக்தி முழக்கத்தோடு வழிபட்டனர். உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தின் சித்திரை திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய வேளையில் 5ஆம் நாளான இன்று ராமாயண சாவடியில் சீர்பாதங்கள் மூலம் எழுந்தருளி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மறுபுறம் ராமாய சாவடியில் இருந்து தங்க குதிரை வாகனத்தில் மலர்களால் அலங்கரித்து அன்னை மீனாட்சி மண்டபத்தை விட்டு வெளியில் வர விண்ணை முட்டும் அளவிற்கு கைலாய வாத்தியங்களும் பக்தர்களின் நமச்சிவாய என்ற கோஷமும் இருந்தது. இத்தனை நாளும் அன்னை மீனாட்சி வெவ்வேறு வாகனங்களில் பார்த்த மதுரை பக்தர்கள் வருடத்தில் ஒருமுறை தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளும் அன்னை மீனாட்சியை பார்த்து பக்தி பரவசம் அடைந்தனர். கைலாய வாத்தியங்கள் முழங்க, நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க அம்மன் வேடம் தரித்த குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் அவர்களது தோளில் அமர்ந்தவாறு உலாவர பாலமுருகன், பால கருப்பண்ணசாமி என குழந்தைகளுக்கு வழிபாடு தெய்வங்களுடைய ஒப்பனைகளையும் வேண்டுதல் தெய்வங்களுடைய உருவங்களையும் பாவித்து அவர்களுடன் புகைப்படம் எடுப்பதும் செல்ஃபி எடுப்பதும் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை தோள்பட்டையில் அமர வைத்து உலா வந்தனர். தொடர்ந்து 7 மணி அளவில் ராமாயண சாவடியில் இருந்து பக்தர்கள் வெள்ளத்தில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தொடர்ந்து உலாவர மீனாட்சி அம்மன் கோவில் யானை பார்வதி முன்னே செல்ல சாலைகளின் இரண்டு புறங்களிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருந்து அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை மனமுருக வணங்கி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து மாசி வீதிகள் வழியாக மீண்டும் அம்மன் சன்னதி வாயிலாக அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை சென்றடைந்த நிலையில் கோவில் வளாகத்திற்குள் வேடர் பள்ளியில் நிகழ்வு நடைபெற்றது.
முத்தங்கி அலங்காரத்தில் தங்கச் சப்பரத்தில் வீதி உலாவிற்கு புறப்பட்ட அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர். மதுரை உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா 6ஆம் நாளை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க முத்தங்கி அலங்காரத்தில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தங்கச் சப்பரத்தில் அம்மன் சன்னதி வாயிலாக புறப்பட்டனர். தொடர்ந்து 4 மாசி வீதிகளில் வழியாக வலம் வந்து மீண்டும் கோவிலை வந்தடைய உள்ள நிலையில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருநெல்வேலி நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது அக்கசாலை விநாயகர் திருக்கோவில். இங்கு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதி அமைந்துள்ளது. இப்பகுதி மக்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு அருள் பாலித்து வரும் இத்திருக்கோவிலுக்கு விரைவில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியும் உலக நன்மைக்காகவும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் சஷ்டி திதியில் நடத்தப்பட்டது. அதற்காக அதிகாலை நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பகவத் பிரார்த்தனையுடன் சங்கல்பம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதி முன்பு யாக குண்டம் வளர்த்து சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை மற்றும் ஹோமம் நடத்தினர். இந்த ஹோமத்தை ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த அகோரமடம் ஜோதி ராதியானந்தா சுவாமிகள் மற்றும் 6 அர்ச்சகர்கள் நடத்தினர். நிறைவாக பூர்ணாகுதி நடைபெற்றது. ஹோமத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் பொதிகை மலை அடிவாரத்தில் தாமிரபரணி நதியின் மேல்கரையில் பாபநாசம் அருள் தரும் உலகம்மை சமேத அருள்மிகு பாவநாச சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. 2000 ஆண்டுகள் பழமையான திருக்கோவிலில் சுவாமி பாபநாசர், அகத்தியர், அவர் மனைவி லோபமுத்திரைக்கு கைலாய மலையில் நடைபெற்ற சிவன் பார்வதி திருமண காட்சியை காண அருளியதும் நவ கைலாயங்களில் முதல் ஸ்தலமாக சூரிய அம்சமாகவும் அருள்பாலிக்கின்றார். மேலும் அம்மன் சன்னதி சக்தி பீடமாகவும் விளங்குகின்றது. இத்திருக்கோவிலுக்கு புனராவர்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த வருடம் பாலாலயம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருப்பணிகள் விரைந்து நடைபெற்று முடிவடைந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி அதிகாலை மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், கோபூஜை, கஜபூஜை ஆகியவற்றுடன் கும்பாபிஷேக நிகழ்வுகள் ஆரம்பமாயிற்று. கடந்த 1ஆம் தேதி மாலை தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாயின. அதனைத் தொடர்ந்து கடந்த 3 தினங்களாக காலை மாலை இரு வேளைகளிலும் யாகசாலை பூஜைகள், பிரதான ஹோமங்கள் நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்று அதிகாலை 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாகியது. அதிகாலையில் பிம்ப சுத்தி, காப்பு கட்டுதல், விக்னேஸ்வர பூஜை, பிரதான ஹோமம், ஸ்பர்ஷஹூதி, தத்வார்ச்சனை நடைபெற்றது. பின்னர் கும்பம் எழுந்தருளல் நடைபெற்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணிக்குள் ரிஷப லக்கணத்தில் மூலஸ்தான விமானங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகமும் நடைபெற்றது. மாலையில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று ரிஷப வாகனத்தில் வீதியுலவும் நடைபெறுகின்றது.
இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் திருக்கோவிலில் 34ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு அம்மன் சிம்ம வாகனத்தில் திருவீதியுலா நடைபெற்றது. இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் விழா துவங்கியது. 10 நாட்கள் நடைபெற்ற விழாவில் தினமும் மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகளும் நடைபெற்று இரவில் உற்சவர் அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி திருவீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவின் 8ஆம் திருநாள் வைராவிகள் மண்டகப்படி முன்னிட்டு உற்சவர் வடக்கு வாசல் செல்வியம்மன் மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மகா கற்பூர ஆராதனையும் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து பக்தர்கள் அம்மனை வாகனங்களில் எழுந்தருள செய்து மங்கள வாத்தியங்களுடன் திருவீதி உலா புறப்பாடு துவங்கியது. சிம்ம வாகனத்தில் பவனி வந்த அம்மனுக்கு பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூமாயி அம்மன் திருக்கோவிலில் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு மீன் ரதம் திருவீதியுலா நடைபெற்றது. இக்கோவிலில் சமீபத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து மண்டல பூஜை விழா நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவின் ஒரு நிகழ்வாக மீன் ரத திருவுலா நடைபெற்றது. முன்னதாக பூமாயி அம்மன் மற்றும் 7 சப்த மாதாக்களுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் உற்சவர் பூமாயி அம்மனை சர்வ அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மின் ரதத்தில் எழுந்தருள செய்தனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் மங்கள வாத்தியங்கள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.